திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்திற்கு Ilangai, Dubai, Vietnam, Singapore, Malaysia உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் வரும் பயணிகள் தங்கத்தை அதிக அளவில் கடத்தி வருவதும் அதனை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் இன்று காலை சிங்கப்பூரிலிருந்து திருச்சி வந்த ஸ்கூட் விமானத்தில் ஆண் பயணி ஒருவர் பேஸ்ட் வடிவிலான ஆயிரத்து அறுநூற்று ஐந்து கிராம் எடை கொண்ட தங்கத்தை தனது தொடைகளில் மறைத்து கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பயணியை கைது செய்த அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் நாமக்கல் மாவட்டத்தை இணைக்கும் பள்ளிப்பாளையம் காவிரி ஆற்று பாலத்தின் கீழ் சுமார் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பல மாதங்களாக அசுர வேகத்தில் ஆகாய தாமரை வளர்ந்து ஆற்று நீரை முழுவதுமாக மூடியிருப்பதால் மீன்கள் மிகுந்த ஆழத்திற்கு சென்று விடுகின்றன. அதே சமயம் மீன்களுக்கு போதுமான அளவு காற்று கிடைக்காமல் மீன் வளம் அழியும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நெகிழி புட்டிகள், குப்பை, மீன் கழிவு போன்றவை தேங்கி துர்நாற்றம் வீசுவதால் காவிரி ஆற்றில் குளிக்கும் பொதுமக்களுக்கு கண் எரிச்சல், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும் நிலையில் பொதுப்பணித்துறையினர் காவிரி ஆற்றை ஆக்கிரமித்துள்ள ஆகாய தாமரை செடிகளை முழுமையாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குமரி மாவட்டம் குழித்துறை அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் பணிபுரிந்து வந்த இரண்டு ஓட்டுநர்களை உரிய காரணங்கள் இன்றி பணி இடமாற்றம் செய்து போக்குவரத்து தொழிலாளர்களை பனிரெண்டு மணி நேரம் பணி செய்ய உத்தரவிடும் அதிகாரிகளை கண்டித்தும் போக்குவரத்து தொழிலாளர் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேல் நீடித்த போராட்டத்தில் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்ததால் போராட்டம் கைவிடப்பட்டது. போக்குவரத்து தொழிலாளர்களின் திடீர் வேலை நிறுத்த போராட்டத்தால் பாதிப்படைந்த பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக மளிகை கடையில் வைத்து கடையின் உரிமையாளர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் தாக்குதலில் ஈடுபட்ட ஒருவரை மட்டுமே கைது செய்துவிட்டு மற்றொருவரை இன்னும் கைது செய்யாமல் இருப்பதை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது காவல்துறையினர் முக்கிய குற்றவாளியை இருபது நாட்களுக்குள் கைது செய்யப்படும் என்று கூறியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் தென்மேற்கு பருவமழையானது தொடர்ச்சியாக பெய்து வந்த நிலையில் காடுகள் அனைத்தும் பச்சை பசேல் என்று காணப்பட்டு கண்ணிற்கு விருந்தளிக்கும் நிலையில் வனப்பகுதியின் சாலையோரங்களில் புள்ளிமான்கள் மற்றும் கடமான் கூட்டங்கள் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இது மட்டுமன்றி சாலை ஓரங்களில் உள்ள பொருட்களை உண்ணுவதற்காக கடம்பன் கூட்டங்கள் அதிக அளவில் வருவதால் இவ்வழியாக செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த மான்களை கண்டு மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உலக அளவில் பிரசித்தி பெற்ற மெட்ராஸ் ரேஸ் கிளப் செயல்பட்டு வருகிறது. இது வருவாய்த்துறையினருக்கு சொந்தமான நிலத்தில் கடந்த நூற்று இருபது ஆண்டு காலமாக குத்தகைக்கு எடுத்து நடத்தி வந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு முதல் குத்தகை தொகை கட்டாமல் இருந்ததால் இதுவரை எண்ணூற்றி இருபத்தி இரண்டு கோடி வரை குத்தகை தொகையானது நிலுவையில் இருந்ததால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது குறித்து வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் நிலத்தினை மீட்டு அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். மேலும் குதிரை பந்தய மைதானத்திற்குள் உள்ள அலுவலக கட்டிடங்கள், நிர்வாக கட்டிடங்கள் அனைத்தும் சீல் வைக்கப்பட்டன. மேலும் எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்கும் பொருட்டு அப்பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். சென்னை தாம்பரம் அடுத்த சேலையூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரஷ்யா நாட்டின் துணை தூதரும் இந்தியாவிற்கான ரஷ்யா கலாச்சார இயக்குநருமான அலெக்சாண்டர் டெனோட்டா கலந்து கொண்டார். அப்போது ரஷ்யா நாட்டில் உள்ள மிகச்சிறந்த பல்கலைக்கழகத்தில் சர்வதேச கல்வி மாநாட்டில் நாற்பத்தி இரண்டு நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். அதன்படி சென்னையில் உள்ள பாரத் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பத்து சிறந்த மாணவர்களை தேர்வு செய்யப்பட்டு அவர்களை வழியனுப்பி வைத்தனர். கரூர் மாவட்டம் கா பரமத்தி அருகே கோடந்தூர் ஊராட்சி மூலத்துறை பகுதியில் அமராவதி ஆற்றங்கரை பகுதியில் நீண்ட நாட்களாக ஆக்கிரமிப்புகள் இருந்து வருகிறது. இதனை அகற்றக்கோரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நீதிமன்ற உத்தரவிட்டதை அடுத்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு மீதமுள்ள ஆக்கிரமிப்பு இடங்களுக்கு அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பி அகற்றிக்கொள்ள உத்தரவிட்டனர். ஆனால் தற்போது வரை அகற்றாததால் நீர்வளத்துறை அதிகாரிகள் ஒன்பது இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை மாநகராட்சி தண்டையார்பேட்டை மண்டலம் முப்பத்தெட்டாவது வார்டு பட்டேல் நகரில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச பல் சிகிச்சை முகாம் மாநகராட்சி சார்பில் நடைபெற்றது. இந்த பல் சிகிச்சை முகாமில் சென்னை தண்டையார்பேட்டை மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் கலந்து கொண்டு பல் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் மாணவ மாணவிகளுக்கு பற்களை சோதனை செய்து பற்கள் சுத்தம் செய்து ஊட்டச்சத்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் ஹோட்டல் மற்றும் சாலை ஓரங்களில் செயல்படும் பானிபூரி உள்ளிட்ட கடைகளில் பழைய கெட்டுப்போன உணவுகளை பயன்படுத்துவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் வந்ததை தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி உத்தரவின் பேரில் தூத்துக்குடியில் இன்று உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் மாரியப்பன் தலைமையில் அதிகாரிகள் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். இதில் பொது சுகாதாரத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையில் பழைய பொருட்களை பயன்படுத்திய கே எஃப் சி உணவகத்தின் உணவு பாதுகாப்பு உரிமம் இடைக்கால ரத்து செய்து அதிகாரிகள் உத்தரவிட்டனர். மேலும் மறு உத்தரவு வரும் வரை கடையை திறக்க அனுமதி கிடையாது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நமது மாவட்டத்தில் உள்ள அசைவ உணவகங்கள் மற்றும் பானிபூரி கடைகள் இன்று ஆய்வு செய்யப்பட்டது. முதலில் தூத்துக்குடி வேலவன் ஹைப்பர் மார்க்கெட்டில் உள்ள கே எஃப் சி என்ற உணவகம் ஆய்வு செய்யப்பட்டது. உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் மற்றும் அதன் கீழ் வகுக்கப்பட்ட ஒழுங்குமுறைகளின் கீழ் ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட சமையல் எண்ணெயை மறுமுறை பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை டோட்டல் போலார் காம்பவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருட்கள் அளவு வரையறுக்கப்பட்டு இருந்ததினால் கசடுகளை மட்டும் அகற்றி பயன்படுத்தலாம். ஆனால் அந்த நிறுவனத்தில் சட்டத்திற்கு புறம்பாக அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவுச் சேர்மத்தை சமையல் எண்ணெயில் அனுமதிக்கப்படவில்லை. இருந்தாலும் அதை பயன்படுத்தி சமையல் எண்ணெயை சுத்திகரிப்பு செய்து அந்த எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தியுள்ளனர். ஒரு எண்ணெயை குறைந்தபட்சம் மூன்று நாளைக்கு பயன்படுத்துவது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் மேரினேட் செய்யப்பட்ட சிக்கன், அதாவது ஃப்ரோசன் நிலையிலிருந்து குளிரூட்டு நிலையிலிருந்து அரை வெப்பநிலைக்கு மாற்றிய சிக்கனை பரிவ ப்ராசஸ் செய்து பனிரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக ஒரு ஐம்பத்தாறு கிலோ சிக்கன் இருந்ததும் பறிமுதல் செய்து அளிக்கப்பட்டுள்ளது.